ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தேனி டிஸ்ட்ரிக்டில் சின்னமனூரில் இருக்கிற ஒரு விவசாய நிலம் தான் பார்க்க போகிறோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக பன்னெண்டு ஏக்கர் இருக்குது. பன்னெண்டு ஏக்கரையுமே மொத்தமாக தான் தருவாங்க. உள்ளே என்னெல்லாம் போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா முந்நூறு தென்னை மரம் வந்து நல்ல காப்பு மரமாக இருக்குது. நானூறுலேருந்து ஐநூறு தென்னங்கண்டாக இருக்குது. சந்தன மர கண்டு வந்து ஒரு ஆறு மரக்கண்டு இருக்குது. நாலு மாமரம் இருக்குது. உள்ளே ஒரு வீடு இருக்குது. தண்ணி வசதி பார்த்திங்கன்னா ஒரு கிணறு இருக்குது, ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. கிணத்துல தண்ணி மேலே வரைக்கும் இருக்குது. தண்ணிக்கு எந்தவித பிரச்சனையுமே இல்லை. நீங்கள் ஊடு விவசாயமாக வாழை போடணுன்னாலும் போட்டுக்கலாம். பாதை வசதி பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கம் பாதை வசதி இருக்குது. ஒரு சைடு தார் ரோடு வசதியும் இன்னொரு சைடு மண் ரோடு வசதியும் இருக்குது. நல்ல தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்கு. நல்ல நிலமாக இருக்குது. மரமும் நல்ல மரமாக இருக்குது. தண்ணிக்கும் எந்தவித பிரச்சனையும் இல்லை. உள்ள ஒரு வீடும் இருக்குது. ஸோ இதோட ரேட் வந்து நீங்கள் டேரெக்டாக இடத்த நேரில் வந்து பார்த்துட்டு ஓனர்கிட்டேயே பேசிக்கலாம். ஸோ இந்த இடத்த பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா S Thiruvarangan Sri Meenakshi real estate seven three seven three seven nine seven nine three six இந்த Contact நம்பர் கால் பண்ணி இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.